ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 107வது நாமாவளியாக ஓம் ருணத்ரய விமோச்சனாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மூன்று விதமான கடன்களிலிருந்து விடுவிக்கின்றவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ருணம்னா கடன்கள். ஒவ்வொரு உயிரும் கடனோடு தான் பிறக்கிறது. இந்த கடன்றது எப்படி வந்தது அப்படின்னா, கடன்களை மூன்று விதமாக பிரிக்கிறார். அது என்ன அப்படின்னா, தேவ கடன், பித்ரு கடன், ரிஷி கடன் அப்படின்னு மூன்று. இந்த தேவ கடன் அப்படின்றது தான் நமக்கு இறைவன் தனுகரண புவன போகத்தை கொடுத்து நம்ம வாழ்க்கையில் எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துட்டார். அப்போ அந்த தேவர்களை அந்த தெய்வ வழிபாடுகள் பண்ணுறது இதெல்லாம் தேவ கடன்னு பேர். பித்ருக்கடன் அப்படின்னா அந்த தேவக்கடனை போக்கி மேலான ஞான வைராக்கியத்தை அடையிறதுக்கு, மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையிறதுக்கு, பிறவாத நிலை அடைவதற்கு இந்த பிறப்பை உண்டாக்கி நமக்கு கொடுத்தது நம்ம முன்னோர்கள். அப்போ தெய்வத்தை அந்த பிறவாத நிலை அடைவதற்கு, அந்த பிறப்பை போக்கி கொள்வதற்கு நம்ம வழிபாடு பண்ணுறோம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா இந்த சரீரம். அப்போ இந்த சரீரத்தை கொடுத்த நம்ம முன்னோர்களுக்கு கடன் பட்டிருக்கோம். அப்போ அந்த கடனை செலுத்துறது பித்ரு கடன்னு பேர். அடுத்தது ரிஷி கடன். முனிவர்கள் இவாள்னா தான் நமக்கு வேதங்கள் இதெல்லாம் தர்ம சாஸ்திரங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்கா. அவா சொல்லலை, தன்னுடைய தபோபலத்தால் கிரகிச்சு இருக்கக்கூடிய அந்த வேதங்களை அந்த வானமண்டலத்திலிருந்து பரமேஸ்வரன் மூச்சுக்காற்றான அந்த வேதங்கள், பரமேஸ்வருடைய ஆக்ஞை, அவருடைய கட்டளையை இவா கிரகித்து உள்வாங்கி நமக்கு சொல்லியிருக்கா. அதனால தான் வேதங்களுக்கெல்லாம் ஓ ரிஷி இருப்பாள். அப்படி அந்த ரிஷி கடனை தீர்க்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா நல்ல நூல்களை படிக்கிறது, அந்த அவ சொல்லியபடி வாழறது, இதெல்லாம் அந்த தர்மத்தை கடைபிடிக்கிறது, அதெல்லாம் ரிஷிகளுக்கு கடனை செலுத்துறது. பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு அவளுக்கு அந்த நீர்த்தார் கடன்னு சொல்லக்கூடிய அந்த நீர்க்கடன் இதெல்லாம் செய்கிறதால முன்னோர்களுக்கான அந்த கடன்களை போக்கலாம். அவளுக்கு அந்த அவளுடைய மோட்சத்துக்கு உதவியாக இருக்கலாம். அதனால தான் புத்திரன்னே பேர். குழந்தைங்களுக்கு புத்திரன்னா அந்த புத்துன்ற நரகத்துக்கு போகாமல் அந்த ஆத்மா நற்கதி அடைவதற்கு உதவியாக இருக்கிறதால புத்திரன்னு பேர். வல்லாழ மகாராஜாவுக்கு திருவண்ணாமலை கோவிலை கட்டினவர், அவருக்கு சந்தான பாக்கியம் இல்லை. அப்போ வருத்தப்படும் போது சுவாமி சொல்கிறார், நீ கவலைப்படாத, உன்னுடைய செயல் உனக்காக நானே அந்த சிரார்த்தத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இன்னமும் அந்த நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு திருவண்ணாமலையில். அது மாதிரி அந்த வாழ்ந்த அந்த ஆத்மாவுக்கு நற்கதி அடைவதற்காக செய்யக்கூடியது நீத்தார் கடன்னு பேர், முன்னோர்கள் வழிபாடு. அதை செய்யும் பொழுது தான் அவர்களுக்கு அந்த மேலான லோகமானது சித்திக்கும்.
அப்போ அந்த ஆத்மா பிறப்பே எடுத்து இருந்தாலும் அந்த ஆத்மாவுக்கு நல்ல பாக்கியங்கள்லாம் அந்த சந்ததி செய்யக்கூடிய அந்த செயலால் கிடைச்சிடும். அது மிகப்பெரிய ஒரு ரகசியம் அந்த நீத்தார் கடன்றதை. அதனால்தான் ஸ்ரார்த்தம்னே சொல்கிறது. அதை ஸ்ரத்தையாக செய்யணும். இந்த உடம்பை கொடுத்து சரீரத்தை கொடுத்த அந்த தாய் தந்தை முன்னோர்களுக்கு செய்யக்கூடியது வந்து ஸ்ரார்த்தம்னே பேர். அப்போ அவ்வளோ அது முக்கியத்துவம். அதுக்கு தான் நமக்கு சாஸ்திரங்கள் நிறைய க்ஷேத்திரங்களெல்லாம் சொல்லி அந்த க்ஷேத்திரத்தெல்லாம் போய் பண்ணணும் அப்படின்னா சொல்லியிருக்கா. காரணம் என்னென்னா, அவர்கள் நல்கதி அடையணுன்றதை நினைக்கிறதே ஒரு நல்ல பண்பு. அப்போ இல்லற வாழ்க்கையில் இருக்கும்பொழுது துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணைன்னே சொல்லுவார் வள்ளுவ பெருந்தகை. அப்படி அந்த இல்லற வாழ்க்கை வாழ்வதற்கான நோக்கமே அதுதான், முன்னோர்களுக்கு நற்கதி அடையிறதுக்கான நல்ல செயல்களை செய்யறது. அப்போ இறந்தவர்களுக்கே இவ்வளவு சிரமப்பட்டு செய்யும்போது அப்போ இருப்பவர்களுக்கு எப்படி செய்யணும்னா அதை விட அதிகமாக செய்யணும் அப்படின்ற தத்துவம் அந்த சூக்ஷ்மம் அதில் உணரும். அதனால் அவளுக்கு செய்யக்கூடிய அந்த கடமையை செய்யணும். தேவதைகளுக்கு செய்யக்கூடிய அந்த விசேஷமான திருவிழாக்கள், அந்த ஆலய வழிபாடுகள் இதெல்லாம் செய்யறது, அதன் மூலமாக தேவ கடனெல்லாம் போக்க முடியும். அப்படி அந்த பிரம்மச்சரிய செயலால் ரிஷிகளெல்லாம் திருப்திப்படுத்தலாம். அந்த வேதங்கள் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு. அப்படி அந்த மூன்று விதமான கடனையும் போக்குறதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி முருகப்பெருமான். அதனால தான் இந்த யாக பலன், பிரம்மச்சரிய பலன், புத்திர லாபம் இது எல்லாத்தையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால தான் வம்ச விருத்திகரன்னே முருகப்பெருமானுக்கு பேர். அப்படி எல்லா விதமான பாக்கியங்களை எல்லாம் கொடுத்து இந்த மூன்று கடனையும் போக்குவதற்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர் முருகப்பெருமான். அதை தான் இது தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் ரிணத்ரய விமோச்சனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.